Kovai பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை புளியகுளம் பகுதியில் ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் திட்டத்தின் கீழ் மகளிர்களுக்கான இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டார். தொடர்ந்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன், பிரதமர் பிறந்த நாள் பரிசாக மத்திய அரசால் ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டு நாடு முழுவதும் பெண்களுக்காக எழுபத்தைந்து ஆயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கோவையில் மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி இருபதாம் தேதி வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற உள்ளதாகவும், அந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். மோடிக்கு அரசியல் ரீதியாக என் பிறந்த நாள் பரிசு கொடுக்கப் போகிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் அளித்த வானதி சீனிவாசன், அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்தில் இருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு இரட்டை இலக்கத்தில் பாஜக எம்எல்ஏக்களை அடுத்த பிறந்த நாளில் பரிசாக கொடுக்கப் போகிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது என தெரிவித்தார். டெல்லியில் பாஜக தலைவர்களை அதிமுக தலைவர்கள் சந்திப்பது அரசியலில் பேசு பொருளாகியுள்ளது என்ற கேள்விக்கு பதில் அளித்த அவர், அது அரசியலில் பேசு பொருள்தான். டெல்லி சென்றுள்ளது தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர், தமிழகத்தில் எங்கள் கூட்டணிக்கு தலைமை ஏற்றுக் கொண்டிருப்பவர். அவர் சென்று எங்கள் தலைவர்களை பார்க்கிறார், வேறு யாராவது பார்த்தால்தான் அது அரசியல் என பதில் அளித்தார். கூட்டணி தலைவர் கூட்டணி தலைவர்களை பார்ப்பதில் என்ன அரசியல் உள்ளது என கேள்வி எழுப்பிய அவர், அனைவரும் எங்கள் கட்சித் தலைவர்களை தான் பார்க்க செல்கிறார்கள், டெல்லியில் இன்னொரு அரசியல் தலைவரும் இருக்கிறார், அங்கு யாரும் செல்லவில்லை என தெரிவித்தார்.
மோடிஜிக்கு வந்து பிறந்த நாள்மா, மனசார நீங்க வாழ்த்துங்க அவரை, சரியா?
மேம், இந்த இதை வச்சு யூஸ் பண்ணுங்க லைட்டிங்.
Okay okay. இத வந்து மத்திய அரசாங்கத்தோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வெப்சைட்லயும் பதிவு பண்ணிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கும் ஏற்பாடு இருக்கு.
அன்புக்குரிய ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு விசேஷமான நாள். நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த தினம். மத்திய அரசாங்கத்தில் இன்று ஒரு புதிதான ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் நலனுக்காக ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இந்த திட்டத்தின் வாயிலாக இன்று எழுபத்தி ஐந்தாயிரம் மருத்துவ முகாம்கள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பிறந்த தின பரிசு இந்த நாட்டினுடைய மகளிருக்காக மத்திய அரசினுடைய இந்த மருத்துவ முகாம்களில் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற போகிறார்கள். ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஹெல்த் கேம்பா வந்து இது நடந்துட்டு இருக்கு. இது வழக்கமாக இருக்கின்ற மருத்துவ பரிசோதனைகள், சர்க்கரை, இரத்த அழுத்தம், தோல் பிரச்சனைகள், பல், கண் இந்த மாதிரி இருக்கிறதோட சேர்த்து உணவு பழக்கத்துக்காக அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய செஷனும் இருக்கு. அதிலும் வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்றோமே, உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிற வகையில உள்ளூரில் கிடைக்கின்ற சத்தான உணவு வகைகளை எப்படி சாப்பிடுறது, அதே போல மாதவிடாய் சுகாதாரம், போஷன் அபியான் அந்த செயலியினுடைய துவக்கமும் இன்னைக்கு வந்து நடக்க இருக்கு. அதனால ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு பெண்ணினுடைய உடல் நலத்திற்காக இன்று ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் என்கின்ற ஒரு திட்டம் ஒரு இயக்கத்தை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை மாநகர் மாவட்டத்தில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று புலியகுளம் பகுதியில மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களும், மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள், இன்னும் எங்கள் கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்திருக்கிறோம். இந்த மருத்துவ முகாம் அதிலும் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் பிஏஜி மருத்துவமனை மற்றும் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலோடு இணைந்து மாதத்திற்கு குறைந்தது இரண்டு மருத்துவ முகாமாவது இந்த பகுதியில நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இன்று பிரதமருடைய பிறந்த நாள் பரிசாக முழுக்க முழுக்க பெண்களுக்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்று காலையிலிருந்து பல்வேறு சேவை நிகழ்ச்சிகள், அதாவது செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் இரண்டு வரை இருவார காலம் சேவா பக்வாடா என்றா ஹிந்தியில சொல்றது சேவை இருவார நிகழ்ச்சிகள் இன்றையிலிருந்து துவங்குகிறது. இன்னைக்கு காலையில கூட எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுளுக்காகவும் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம், சிறப்பு வழிபாடு இவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இரத்த தான முகாம் பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆண்டும் சரி அதற்கு முன்பாகவும் சரி இரத்த தான முகாம்கள் வாயிலாக கின்னஸ் சாதனையை ஏற்படுத்தினோம். இப்போது எங்களுடைய சாதனையை நாங்களே முறியடிக்கிறோம். இந்த வருடமும் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே சமயத்தில் அதிகமான இரத்த தானம் நடக்கின்ற நிகழ்வும் இன்றிலிருந்து துவங்குகிறது. இதன் வாயிலாக உலகத்திலேயே அதிகமாக இரத்த தானம் கொடுத்திருக்கின்ற நாடு என்கின்ற பெருமையும் இந்தியா அடைய போகிறது. இவை இல்லாமல் மரம் நடுதல், சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் கோவை மாநகர் மாவட்டத்தில் மோடியின் தொழில் மகள் என்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வருகின்ற இருபதாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கு. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு பூத்திலேயும் இருந்து தொழில் முனைவோராக மாறுகின்ற அல்லது தொழில் முனைவோராக இருக்கின்ற மகளிருக்கு உதவி செய்கின்ற வகையில் கிட்டத்தட்ட பதிமூன்று வகையான உபகரணங்கள், பதிமூணு தானப்பா? பதினைந்து வகையான உபகரணங்கள், அதாவது தையல் machine, iron box, commercial wet grinder, இந்த மாதிரி பதினைந்து வகையான உபகரணங்களை வழங்கக்கூடிய மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி இருபதாம் தேதி கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கு மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அன்று பெண் தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் மோடியின் தொழில் மகள் என்கின்ற அடையாளத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இந்த சேவை இருவார காலத்தில் அந்த சிறப்பு நிகழ்வும் கோவையிலே நடைபெற இருக்கிறது.
தமிழகத்தில் இன்று சேவை இருவாரம் நிகழ்ச்சியின் வாயிலாக லட்சக்கணக்கான மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேவை செய்கின்ற பிரம்மாண்டமான நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த நிகழ்ச்சி கூட ரத்த தான முகாம் இருக்கு, அங்கெல்லாம் நாங்க போக போறோம். நாடு முழுவதும் அரசியல் என்றால் அதிகாரம் மட்டுமல்ல, சேவை என்பதுதான் உயர்ந்த லட்சியம் என்கின்ற நோக்கில் பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது. அதனால்தான் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை கூட சேவை தினம் என்று மக்களுக்கு நெருக்கமாக சென்று அவர்களுக்கு என்ன தேவையோ, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அதற்காக உதவி செய்கின்ற இந்த நிகழ்வுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது.
மேடம், இப்போ பிரதமர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நலத்திட்டம் வாயிலாக பரிசு கொடுக்குறீங்க. அரசியல் ரீதியாக எந்த மாதிரி பரிசு கொடுக்குறாங்க?
அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்திலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களை அவருக்கு பரிசாக அடுத்த பிறந்த நாளின் போது கொடுப்போம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அடுத்த பிறந்த நாளின் போது சட்டப்பேரவைக்குள்ளாக இருப்பார்கள். அந்த உறுதிமொழியை நாங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோம். டபுள் டிஜிட், இரட்டை இலக்கத்தில் எங்கள் எம்எல்ஏக்கள் உள்ளே இருப்பார்கள்.
தொடர்ந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர் வந்து டெல்லியில முகாம் போட்டிருக்காங்க. அது குறிப்பா உள்துறை அமைச்சர் என்ன சந்திச்சிருக்காங்க. இது அரசியல் வந்து ஒரு பேசு பொருளாவே இருக்கு தமிழகத்துல.
ஆமா, நிச்சயமா அரசியல பேசு பொருள் தான். போயிருக்கிறது வந்து தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழகத்தில் எங்களுடைய கூட்டணிக்கு தலைமை ஏற்று இருக்கக்கூடியவர். அவர் போய் எங்க கூட்டணி தலைவர் தானே பாப்பாரு, எங்க கட்சி தலைவர்கள் தானே பார்க்கணும். வேற யாராவது பார்த்தா தாங்க அரசியல். நாங்க ஏற்கனவே கூட்டணியில் இருக்கோம். கூட்டணி தலைவர் கூட்டணி தலைவரை பாக்குறதுல என்னங்க அரசியல் இருக்கு? அதுல வேற அரசியல்.
அந்த கட்சியில இருக்கிற ஏற்கனவே வந்து கடந்த வாரம் வந்து செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்தாரு. இந்த சூழல்ல ஒரு பத்து நாள் கழிச்சு அவர் போய் பாக்குறாரு. அப்படிங்கிற போது இங்க இருக்கிற பிரச்சனை டெல்லியில பேசப்படுதா அப்படிங்கிறது
அதாவது ஒரு விஷயங்க, எல்லாரும் எங்க கட்சி தலைவர் தான் பார்க்க போறாங்க. டெல்லியில இன்னும் கூட இன்னொருத்தர் இருக்காங்க, அங்க யாரும் போகல.
யாரும் மேம் சொல்றீங்க?
நீங்கெல்லாம் அரசியல் நிருபர்கள் தானே. டெல்லியில இன்னும் கூட கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் போகல, எங்க கிட்ட தானே வராங்க. சந்தோஷம் தானே.
தமிழக வெற்றி கழக விஜயோட பிரச்சாரத்தை வந்து இங்கதான் பேசணும், அங்கதான் பேசணும்னு சொல்லி
அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கிறது நாங்க இங்க கூட பாக்குறோம். எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க, கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா. இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு, அதனால இப்ப வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள், அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத இப்ப நீங்க பாக்குறீங்க. இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம். உண்ணாவிரதம் நடத்தினா அனுமதி இருக்காது, ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது, பேனர் வச்சா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்க இங்க பாத்துட்டு இருக்கோங்க தமிழ்நாட்டுல.
நேற்று துணை முதலமைச்சர் சேலத்தில் பேசும்போது ஒருத்தர் பச்சை வண்டியில போறாரு, ஒருத்தர் மஞ்சள் வண்டியில போறாரு, ஆனா பிங்க் பஸ் தான் ஓவர்டேக் பண்ணி போகும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும். பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க. அந்த பிங்க் பஸ்ஸை வச்சு எப்படியாவது லேடிஸை ஏமாத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்லை ஒண்ணு, அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது. அதனால பிங்க் பஸ்ன்னு சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
இந்த டெட் எக்ஸாம்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. பத்தொன்பதாவது வயசு.
இந்த அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ, தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ, ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் நடக்குது, அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும். நாங்க தேர்வை நடத்துவோம், கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்? கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்குறாங்க, கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்படைத்தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம். டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி தான் எக்ஸாம் இருக்கு.
பாஜகவும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க,
அப்படிங்கிற போது உங்க தரப்புல இருந்து ஏதாவது பஸ் வச்சு வரணும்?
எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க. இப்பவே சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸ் போயிரும்.
இல்ல, பொதுக்கூட்டத்தோட நடத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய விஷயம் இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப டீட்டெயிலா மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க.
சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சியினர் பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
கூட்டம் தானே, நம்ம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல நிறைய பேத்துக்கு. நன்றிங்க.